வணக்கம், நான் doctor Sudhakar. Welcome to my channel.
Doctor, என் குழந்தை சாப்பிடவே மாட்டேறாங்க, அவங்களுக்கு பசியே எடுக்க மாட்டேங்குது, பசியை இம்ப்ரூவ் பண்ணுற மாதிரி ஏதாவது ஒரு மருந்து எழுதி கொடுங்கன்னு சொல்லிட்டு என்கிட்ட பல பேரண்ட்ஸ் கேட்டிருக்காங்க. இன்ஃபேக்ட் இதே கேள்வி தான் எல்லா பேரண்ட்ஸும் எல்லா பீடியாட்ரிஷன்கிட்டையும் கேட்குறாங்க. அதில் ஒரு சில பீடியாட்ரிஷன் குழந்தைங்களோட பசி இம்ப்ரூவ் பண்ணுறதுக்காக CyprohepTadine அப்படின்னு ஒரு கெமிக்கல் இருக்கிற மருந்து எழுதி கொடுத்துட்றாங்க. இந்த மருந்து ஆபத்தானது, கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறதுக்காகலாம் இந்த வீடியோ நான் பண்ணல. இன்ஃபேக்ட் இந்த மருந்துனால பசி இம்ப்ரூவ் ஆகலாம், குழந்தையோட வெயிட் கூடலாம். ஆனால் இந்த மருந்தை எப்படி ப்ராப்பராக யூஸ் பண்ணுறது, இந்த மருந்தில் இருக்கிற உண்மைத்தன்மைகள் என்ன, அதெல்லாம் சொல்கிறதுக்காக தான் இந்த video. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு CyprohepTadine இல்லைனா CyprohepTadine, இந்த மருந்து ஒரு சளிக்காக உருவாக்கின மருந்து. குழந்தைங்களுக்கு சளிக்கு இந்த மருந்து கொடுக்கும்பொழுது என்னாச்சுன்னா, குழந்தைங்களுக்கு கொஞ்சம் பசி இம்ப்ரூவ் ஆச்சு, கொஞ்சம் பெட்டராக சாப்பிட்டாங்க, பெட்டராக வெயிட் கூடின மாதிரி ஃபீல் பண்ணாங்க. அதனால இந்த சளிக்கு கொடுக்குற மருந்து பசியும் தூண்டுது அப்படிங்கிறத கொஞ்சம் கண்டுபிடிச்சாங்க. ஸோ இந்த சளி மருந்தோடைய சைடு எஃபெக்ட் தான் பசியை தூண்டுறது. அந்த சைடு எஃபெக்டை ஒரு அப்பிடைட் ஸ்டிமுலண்ட்டாக பசியை தூண்டுற மருந்தை யூஸ் பண்ணிருக்காங்க. இப்போ இந்த மருந்தை ரெக்கமெண்டேஷன் படி எந்தெந்த குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணலாம்னு நான் சொல்கிறேன். குழந்தை அவங்களுடைய ஏஜுக்கான வெயிட் இல்லை, ரொம்ப கம்மியாக இருக்கிறாங்க, அட் the same time சுத்தமாகவே சாப்பிட்றது கிடையாது, வீக்காக இருக்காங்க அப்படின்னு இந்த மருந்து யூஸ் பண்ணலாம். இல்லாட்டி ஏதாவது ஒரு குழந்தைங்களுக்கு உடம்புல ஒரு வியாதி இருக்குது, உதாரணத்துக்கு குடல் சம்மந்தமான வியாதி இருக்குது, லிவர் சம்மந்தமான வியாதி இருக்குது, கிட்னி சம்மந்தமான வியாதி இருக்குது. இந்த வியாதி காரணத்தினால் குழந்தை சரியாக சாப்பிட மாட்டேங்கிறாங்க, பசியாக மாட்டேங்குது, வெயிட் சுத்தமாக இல்லை அப்படின்னா இந்த மருந்து யூஸ் பண்ணலாம். இதுதான் இந்த மருந்து கொடுக்குறதுக்கான ரெக்கமெண்டேஷன். பட் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பேரண்ட்ஸ் ஃபோர்ஸ் பண்ணி கேட்குறாங்கிறதுக்காக நிறைய டாக்டர்ஸு ஈவன் நார்மல் குழந்தைங்களுக்கு கூட பசி தூண்டுறதுக்காக இந்த மருந்து எழுதி கொடுத்துட்றாங்க. இந்த மாதிரி பண்ணுறது கண்டிப்பாக தப்பு. அப்படின்னா எனக்கு டாக்டர் இந்த மருந்துக்கு ஒரு பயங்கரமான சைடு எஃபெக்ட்லாம் இருக்கா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இப்போதைக்கு இருக்கிற எவிடன்ஸ் வச்சு நான் சொல்லணும்னா இந்த மருந்தில் பெரிய சைடு எஃபெக்ட் இல்லை அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இந்த மாதிரி பெரிய சைடு எஃபெக்ட் இல்லை அப்படின்னு எவிடன்ஸ் இருக்கிற காரணத்தினால தான் டாக்டர்ஸ் நிறைய நேரத்தில் இது கொஞ்சம் தைரியமாக கொடுத்துட்றாங்க. பட் இந்த மருந்தில் இருக்கிற சின்ன சின்ன சைடு எஃபெக்ட்ஸ் என்ன அப்படின்னா, குழந்தை கொஞ்சம் ட்ரௌசியாக இருப்பாங்க, அதாவது ரொம்ப தூங்கிட்டே இருக்க மாதிரி இருக்கலாம். இல்லாட்டி குழந்தைங்க ரொம்ப இரிட்டபிளாக இருப்பாங்க. இரிட்டபிளாக கோபமாக இருக்கிறது, அழுகிறது, கத்துறது, இந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்ம ப்ரீவியஸ் வீடியோஸ் எல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரியும், எல்லா மருந்துகளுக்கும் சைடு எஃபெக்ட் இருக்குது. ஒரு சில நேரத்தில் அந்த சைடு எஃபெக்ட்ஸ் நம்மளுக்கு இப்போதைக்கு தெரியாது, ஃப்யூச்சரில் தெரிய வரலாம். அந்த மாதிரி தெரிய வரும்பொழுது நம்ம ஆல்ரெடி அந்த மருந்து நிறைய கொடுத்து முடிச்சிருப்போம். அதுக்கப்புறம் அந்த சைடு எஃபெக்ட்லேருந்து மீண்டு வர முடியாமல் போகலாம். உதாரணத்துக்கு இந்த CyprohepTadine மருந்து கொஞ்சம் குழந்தைங்களை தூங்க வைக்கிறது இல்லைன்னா கொஞ்சம் குழந்தைங்க இதனால இரிட்டபிளாக இருக்கிறாங்க, இதில் என்ன ஆயிருப்போகுதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, இந்த ரெண்டு எஃபெக்ட்டுமே அந்த மருந்து குழந்தையுடைய பிரெயினில் போய் ஆக்ட் ஆகி அதனால வர்ற இந்த எமோஷனல் டிஸ்டர்பன்ஸ் இல்லாட்டி தூக்கம் அப்படின்னு தான் நான் எடுத்துக்குவேன். ஸோ குழந்தையுடைய பிரெயினை போய் அஃபெக்ட் ஆகிற மாதிரி ஒரு மருந்து இருக்குது அப்படின்னா அதுக்கு பெருசாக சைடு எஃபெக்ட் இல்லைன்னு கம்பெனிக்காரங்க சொன்னாலுமே நான் வந்து குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் இருப்பேன். அதனால் நம்ம ஏற்கனவே உங்கள் குழந்தையோடைய எடை சரியா எப்படி வீட்டிலேயே கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அதில் குழந்தையோடைய வெயிட்டை அந்த க்ரோத் சார்ட்டில் பிளாட் பண்ணி பார்த்துட்டு குழந்தையோட வெயிட் நார்மலாக இல்லையான்னு நீங்கள் கண்டுபிடிச்சிக்கோங்க. நார்மலாக இருக்கிற குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக இந்த மருந்து கொடுக்கக்கூடாது. குழந்தைக்கு அந்த வெயிட் நார்மலாக இருக்குங்க டாக்டர், ஆனால் சாப்பிட்றதே கிடையாது அப்படின்னு யாராவது சொன்னீங்கன்னா, ஒரு குழந்தை அவங்களுக்கு தேவையான அளவுக்கு சாப்பிடாம அந்த வெயிட் வந்திருக்க மாட்டாங்க. ஸோ கண்டிப்பாக குழந்தை தேவையான அளவுக்கு சாப்பிட்றாங்கன்னு அர்த்தம். நீங்கள் உங்களோட எதிர்பார்ப்பை கம்மி பண்ணும். குழந்தை குறிப்பிட்ட அளவு சாப்பிட்டே ஆகணும்னு நீங்கள் மைண்ட் செட்டப் வச்சுருக்கீங்களா, அதை கொஞ்சம் கம்மி பண்ணும். குழந்தைங்களுக்கு பசிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு கரெக்டாக டான்னு 12 மணி 1 மணின்னு கொடுக்காம அவங்களுக்கு பசியானதுக்கப்புறம் சாப்பாடு கொடுங்க. இதெல்லாம் பண்ணிங்கனாலே போதுமானது. நார்மல் குழந்தைங்களுக்கு, உடம்புல எந்த வியாதியும் இல்லாத குழந்தைங்களுக்கு நியாயப்படி இந்த மருந்து கொடுக்கக்கூடாது. இதுதான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லணும்னு நினச்ச விஷயங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா கமெண்ட்டில் கேளுங்க. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி.